உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து டீ கடையில் போடுற முட்டை போண்டா. இந்த முட்டை போண்டா வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். ரொம்ப சுவையானது கூட. மழை நேரங்களில் எந்த நேரமும் அதுக்கு நேரம் கிடையாது. அதாவது மாலை நேரத்தில் ரொம்ப ரொம்ப சூடான சுவையான ஒரு முட்டை போண்டா. அந்த முட்டை போண்டா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த முட்டை போண்டா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த முட்டை போண்டாவுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு 6 முட்டை தான் எடுத்திருக்கேன். அவிச்சு எடுத்திருக்கேன். அதாவது முட்டை அவிக்கும் போது எப்போதுமே உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அவிங்க. அப்போ தான் முட்டை தோலோட ஒட்டாமல் வரும். நான் ஒரு 150 கிராம் கடல மாவு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூனு தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூனு பெப்பர் தூள், ஒரு 5 பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன். பொரிச்சு எடுக்க தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. மறுபடியும் இந்த பொருள்லாம் பார்த்துடலாம். முட்டை, மைதா மாவு, மிளகாய்த்தூள், உப்பு, கடலை மாவு, பூண்டு, எண்ணெய், பெப்பர் தூள். ஒரு கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு இந்த மாவை நம்ம இதில் கொட்டிக்கலாம். அது கூடயே இந்த மைதா மாவு நம்ம இந்த அளவுக்கு போடுறோம். இது ஏன் இந்த மைதா மாவு நம்ம போடுறோம்னா ரொம்ப ஷைனாக வரும். கடையில் பார்த்தீங்கன்னா முட்டை போண்டா ரொம்ப ஷைனிங்காக இருக்கும் இல்லைங்களா? இந்த மைதா மாவு போடுறதுனால தான் அந்த ஷைனிங்கே வருது. அப்புறம் பெப்பர் தூள், அது கூடவே பூண்டு, கொஞ்சமாக உப்பு. உப்பு பார்த்துக்கிட்டு போட்டுங்க, அதிகம் போட்டுறாதீங்க எடுத்தோடனே. அப்புறம் மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. அப்படியே எடுத்த உடனே தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. கடையில் ஒரு போண்டா 10 ரூபா விற்கிது. அதை நம்ம கொஞ்சம் மெனக்கெட்டால் நம்ம வீடுகளிலே ரொம்ப சுவையாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து வீட்டில் உள்ள எல்லாரையும் சந்தோஷப்படுத்தலாம்.
இந்த அளவுக்கு மாவை குழச்சி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு குழச்சி வச்சுருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்ம இன்னும் கூட எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மாவில் முட்டையை போட்டு அப்படியே எடுக்கலாம். நல்லா ஒரு ஒரு மாவுலேயும் நல்லா முட்டையை போட்டு நல்லா கலந்து மாவோட அப்படி எடுக்கும்போது இப்படி எடுக்கணும். எடுத்து அப்படியே நம்ம போட்டுடலாம். நம்ம சின்ன சட்டியாக இருக்குது, அதனால் ரெண்டு ரெண்டு முட்டை போட்டால் போதும். நல்லா வந்துட்டு இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்துடலாம். மறுபடியும் போடலாம். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம எடுத்துடலாம். நமக்கு மாவு கொஞ்சம் மீந்துருச்சு இல்லைங்களா, அதில் நாம் கொஞ்சம் வெங்காயத்தை கொட்டி இந்த மாதிரி கட் பண்ணி அப்படியே வெங்காய பக்கோடா மாதிரி போட்டுருவோம். ஏன்னா மாவை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அப்படியே ஒரு 2 வெங்காயத்தை வெட்டி அதை போட்டு அழகாக எடுத்துடலாம். நம்ம சும்மா உருட்டி போட்டு அந்த ஆனியன் மெதுவாக கடவும் நல்லா வெந்துட்டுருக்கு. அதை அப்படியே எல்லாத்தையும் நல்லா பரட்டி போட்டேன். மீந்த மாவை வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி ஏதாவது பண்ணிடணும். ஏன்னா நம்ம ஒரு அளவில் போடுவோம், கொஞ்சம் எக்ஸஸாக ஆகிட்டுனா ஒரு ஆனியனோ இல்லை வாழைக்காய் ஏதாவது இருக்குது, எதை வச்சா சும்மா ஏதாவது குழந்தைங்களுக்கு ஒரு பிரட்டல் ஒரு உருட்டல் இதுதான். இங்க பாருங்க எப்படி வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. அப்படியே ஒன்று ஒன்றா பரட்டி போட்டுருவோம். ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம எடுத்துடலாம். முட்டை போண்டா, அந்த ஆனியன் மெது பகோடா ரெண்டுமே ஒரு நேரத்தில் செஞ்சுருக்கோம் இல்லைங்களா? இதை இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். பா ஆஹா, இல்லை பூண்டு போட்டதுனால பூண்டோட வாசனை பரமாக இருக்கும். கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆஹா, நல்லா சாயந்தரத்தில் ஒரு டீ கடையில் உட்காந்து சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டு. ஆனால் அதை விட தரமான பொருளை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். அதுமாதிரி இந்த ஆனியன் மெதுவாக கடை செஞ்சோம் இல்லைங்களா, அது பாருங்க எப்படி வந்திருக்கு. ஆனியன்லாம் வந்து நல்லா மொறு மொறுன்னு கரையுது அப்படியே. ஆனியனோட டேஸ்ட்டு அவ்வளோ இருக்குது. அப்படி தான் சொல்லணும். நம்மளை நாம தான் பாராட்டிக்கணும். இந்த செம்ம டேஸ்டான முட்டை போண்டா, இந்த ஆனியன் மெது பகோடா நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அசந்து போவாங்க உங்கள் குழந்தைங்க, வீட்டில் உள்ளவங்கெல்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. ஒரு பெரிய கேப் விழுந்தனால என்னால் சரிவர வீடியோ போட முடியாமல் இருந்தது. அந்த கேப்பை நான் பூர்த்தி செய்யணும்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான். உங்களோட ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவில் தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.